ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஒவ்வொரு குழந்தைகளின் நெற்றியிலும் மூன்று ரேகைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதில் முதல் ரேகை பரமாத்மா பாலனையுடைய பாக்கியத்தின் ரேகை. பரமாத்மா பாலனையினுடைய பாக்கியம் முழு கல்பத்தில் இப்பொழுது ஒரு முறைதான் கிடைக்கிறது. இந்த பரமாத்மா பாலனையை இந்த சங்கம யுகத்தை தவிர ஒரு பொழுதும் பெற முடியாது. இந்த பரமாத்மா பாலனையானது மிகவும் குறைவான குழந்தைகளுக்கு கிடைக்கின்றது. இரண்டாவது ரேகை பரமாத்மா படிப்பின் பாக்கியத்தின் ரேகை. பரமாத்மா படிப்பு சுயம் பரமாத்மா டீச்சராக ஆகி கற்பித்து கொண்டிருக்கின்றார். பரமாத்மா படிப்பின் பாக்கியம் எப்பேற்பட்ட பாக்கியம்! மூன்றாவது ரேகை பரமாத்மா பிராப்திகளின் ரேகை. எத்தனை பிராப்திகள் உள்ளன என்று சிந்தித்து பாருங்கள். பிராப்திகளின் பட்டியல் எவ்வளவு நீளமாக உள்ளது என்பது அனைவருக்கும் நினைவு இருக்கிறது அல்லவா? ஒவ்வொருவருடைய நெற்றியில் இந்த மூன்று ரேகைகள் ஜொலித்து கொண்டிருக்கின்றன. தங்களை அப்பேற்பட்ட பாக்கியவான் ஆத்மாக்களாக புரிந்திருக்கின்றீர்களா? பாலனை, படிப்பு மற்றும் பிராப்திகள். கூடவே பாப்தாதா குழந்தைகளுடைய நம்பிக்கையின் ஆதாரத்தில் ஆன்மீக போதையையும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு பரமாத்மா குழந்தையும் எந்த அளவு ஆன்மீக போதையில் திளைக்கும் ஆத்மாக்களாக இருக்கின்றார்கள் என்பதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். முழு உலகத்தில் மற்றும் முழு கல்பத்தில் அனைவரையும் விட உயர்வானவர்களாகவும் இருக்கிறார்கள், மகானாகவும் இருக்கின்றார்கள் மற்றும் புனிதமானவர்களாகவும் இருக்கின்றார்கள். உங்களை போன்ற தூய்மையான ஆத்மாக்களாக உடலாலும் மனதாலும் தேவதா ரூபத்தில் சர்வகுண சம்பன்னமாக சம்பூர்ண நிர்விகாரியாக வேறு யாரும் ஆவதில்லை. மேலும் பிறகு உயர்வானவர்களாகவும் இருக்கின்றீர்கள், புனிதமானவர்களாகவும் இருக்கின்றீர்கள், கூடவே செல்வந்தர்களாகவும் இருக்கின்றீர்கள். பாப்தாதா ஸ்தாபனையிலும் கூட குழந்தைகள் நினைவை ஏற்படுத்தினார்கள். மேலும் பெருமையுடன் செய்தித்தாள்களிலும் ஓம் மண்டலி ரிச்சஸ்ட் இன் the world, என்று போட வைத்தார்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த ஸ்தாபனை காலத்திற்கான மகிமை உள்ளது. ஒரு நாளில் எந்த அளவு பெரியதிலும் பெரிய மல்டி மல்டி மில்லியனராக, அதாவது பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கட்டும், ஆனால் உங்களை போன்ற செல்வந்தர்களாக இருக்க முடியாது. இந்த அளவு செல்வந்தர்களாக ஆகுவதற்கு சாதனம் என்ன? மிகவும் சிறிய சாதனமாகும். உலகத்தினர் செல்வந்தராவதற்காக எவ்வளவு உழைக்கின்றார்கள் மற்றும் நீங்கள் எவ்வாறு சகஜமாக செல்வந்தராகிவிடுகிறீர்கள்? சாதனத்தை அறிந்திருக்கின்றீர்களா என்று கேட்கிறார். புள்ளி வைப்பதுதான். ஆத்மா புள்ளி, பரமாத்மா புள்ளி, நாடகம் புள்ளி. ஒன்றுக்கு பக்கத்தில் பூஜ்ஜியம் போட்டால் 10, இன்னொரு பூஜ்ஜியம் போட்டால் பூஜ்ஜியம் என்றால் புள்ளி 100. அது மாதிரி எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகும். ஆகவே மூன்று ரேகைகளை பற்றியும் தந்தை எவ்வளவு அருமையாக வகுப்பெடுக்கிறார்கள். புள்ளி வைத்து கொண்டே செல்லுங்கள். வருமானத்திற்கான சாதனமாக இதையே பாப்தாதா கற்பித்துள்ளார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 21/4/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். தலைப்பு: தீவிர முயற்சியின் ஈடுபாட்டில் ஜுவாலா ரூபமாக்கி எல்லையற்ற வைராக்கியத்தின் அலையை பரப்புங்கள். ரிவைஸ் 3/3/1999. மதுபன். அவ்யக்த பாப்தாதா. இன்று பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியில் மூன்று ரேகைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் முதல் ரேகை பரமாத்மா பாலனையினுடைய பாக்கியத்தின் ரேகை. பரமாத்மா பாலனையினுடைய பாக்கியம் முழு கல்பத்தில் இப்பொழுது ஒரு முறைதான் கிடைக்கிறது. இந்த பரமாத்மா பாலனையை இந்த சங்கம யுகத்தை தவிர ஒருபொழுதும் பெற முடியாது. இந்த பரமாத்மா பாலனையானது மிகவும் குறைவான குழந்தைகளுக்கு கிடைக்கிறது. இரண்டாவது ரேகை பரமாத்மா படிப்பின் பாக்கிய ரேகை. பரமாத்மா படிப்பு சுயம் பரம ஆத்மா டீச்சராகி கற்பித்து கொண்டிருக்கிறார்.
மூன்றாவது ரேகை பரமாத்மா பிராப்திகளின் ரேகை. எத்தனை பிராப்திகள் உள்ளன என்று சிந்தியுங்கள். பிராப்திகளின் பட்டியல் எவ்வளவு நீளமானதாக உள்ளது என்பது அனைவருக்கும் நினைவு இருக்கிறதல்லவா? மேலும் பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கும் உலகிலுள்ள பணக்காரர்கள் ஆனால் உங்களைப் போன்ற செல்வந்தராக இருக்க முடியாது. இந்த அளவு செல்வந்தர் ஆகுவதற்கான சாதனம் என்ன? மிகச்சிறிய சாதனமாகும். உலகத்தில் செல்வந்தராவதற்காக எவ்வளவு உழைக்கின்றனர் மற்றும் நீங்கள் எவ்வளவு சகஜமாக ஆகின்றீர்கள். அதற்குரிய சாதனத்தை அறிந்திருக்கின்றீர்கள் அல்லவா? சிறிய புள்ளி மட்டும் வைக்க வேண்டும், அவ்வளவுதான். புள்ளி வைக்கப்பட்டது, வருமானம் கிடைத்துவிட்டது. ஆத்துமாவும் புள்ளி, தந்தையும் புள்ளி. மேலும் நாடகம் என்ற முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், அதுவும் புள்ளியாகும். எனவே புள்ளியான ஆத்மாவை நினைத்தீர்கள், வருமானம் அதிகமாகியது. எவ்வாறு லௌகிகத்தில் கூட பாருங்கள், புள்ளி மூலம்தான் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஒன்றுக்கு முன்னால் புள்ளி 0 வைத்தீர்கள் என்றால் என்னவாகும்? 10. 2க்கு முன்னால் 2 புள்ளி வைத்தால் எவ்வளவு? 3 புள்ளி வைத்திருங்கள், 4 புள்ளி வைத்திருங்கள், அதிகரித்து கொண்டே போகும். ஆகவே உங்களுடைய சாதனம் எவ்வளவு சகஜமான உள்ளது. நான் ஆத்மா, இந்த நினைவினுடைய புள்ளி வைப்பது என்றால் பொக்கிஷம் சேமிப்பதாவதாகும். பாப்தாதா குழந்தைகளுடைய அன்பை பார்க்கிறார். எவ்வளவு அன்போடு ஓடோடி வந்து சந்திப்பை கொண்டாட வருகின்றார்கள். மேலும் பிறகு இன்று ஹாலிலும் கூட சந்திப்பை கொண்டாடுவதற்காக எவ்வளவு அதிகமாக உழைத்து எவ்வளவு அன்போடு தூக்கம் தாகத்தை மறந்து முதல் நம்பரில் அருகாமையில் அமர்வதற்காக முயற்சி செய்கிறார்கள். பாப்தாதா புன்னகைத்து கொண்டிருக்கின்றார்கள். 2 மணி ஆகிறது. மேலும் வரிசை ஆரம்பமாகிவிடுகிறது. குழந்தைகள் நின்று நின்று களைத்தும் விடுகின்றனர் என்பதை பாப்தாதா புரிந்திருக்கிறார்கள். ஆனால் பாப்தாதா அனைத்து குழந்தைகளுக்கும் அன்பின் மசாஜ் செய்து விடுகிறார்கள். உலகத்தில் ஒருபொழுதும் கீழான நிலை, கொடுமையின் நெருப்பு இருக்கும். மற்றொரு புறம் குழந்தைகளாகி உங்களுடைய சக்திசாலியான நினைவு ஜுவாலாமுகி ரூபத்தின் மூலம் இருக்கின்றீர்கள். இது பாப்தாதாவும் பாஸ்போர்ட் விடுகிறார்கள். ஆனால் இப்பொழுது ஈடுபாட்டை அக்னி ரூபமாக்குங்கள். இந்த வருடம் என்ன சேவை செய்ய வேண்டும் என்று அனைத்து குழந்தைகளுக்கும் கேட்கின்றார். சுயம் வானப்பிரஸ்தத்திற்கு சென்று விடுவார்கள். அதுபோல் நீங்கள் அனைவரும் தன்னுடைய நேரம் என்ற பொக்கிஷம், எத்தனை பொக்கிஷங்கள் வைத்திருக்கிறீர்கள், அதன் மூலம் சேவை செய்யுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். மேலும் வரதானம், சுத்தமான மற்றும் சக்திசாலியான எண்ணங்களின் சக்தியினால் வீணான அதிர்வலையை முடிக்கக்கூடிய உண்மையான சேவாதாரி ஆகுவீர்களாக. ஸ்லோகன்: தடை என்ற மெல்லிய தங்க இழைகளில் இருந்து விடுபடுங்கள், முக்தி வருடத்தை கொண்டாடுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய வகுப்பு எடுத்துவிட்டு கடைசியில் கேட்கின்றார், இந்த வருடம் என்ன சேவை செய்ய வேண்டும் என்று அனைத்து குழந்தைகளையும் கேட்கின்றனர். இப்பொழுது சமயத்தின் அனுசாரம் அனைத்து குழந்தைகளும் வானப்பிரஸ்த நிலையில் உள்ளனர். வானப்பிரஸ்திகள் தன்னுடைய சமயம், சாதனம் ஆகிய அனைத்தையும் குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டு சுயம் வானப்பிரஸ்தத்திற்கு சென்று விடுவார்கள். அதுபோல் நீங்கள் அனைவரும் தன்னுடைய நேரம் என்ற பொக்கிஷம், சிரேஷ்ட சங்கல்பம் என்ற பொக்கிஷத்தை இப்பொழுது மற்றவர்களுக்காக பயன்படுத்துங்கள். தனக்காக சமயம் சங்கல்பத்தை குறைவாக பயன்படுத்துங்கள். மற்றவர்களுக்கு பயன்படுத்துவதனால் சுயம் தானும் அந்த சேவையின் பிரத்யட்ச பலனை அனுபவித்திற்கு நிமித்தமாகிவிடுகிறீர்கள். மனதின் சேவை, வார்த்தையின் சேவை போன்ற அனைத்தையும் விட அதிகமாக பிராமணராக இருந்தாலும் மற்றும் சம்பந்தம் தொடர்பில் வேறு யார் வந்தாலும் அவர்களுக்கு மாஸ்டர் வள்ளலாகி ஏதாவது கொடுத்து கொண்டே செல்லுங்கள். சுயநலமற்றவராகி குஷியை கொடுங்கள், சாந்தியை வழங்குங்கள், ஆனந்தத்தின் அனுபவத்தை செய்வித்து விடுங்கள், அன்பின் அனுபவத்தை ஏற்படுத்துங்கள். கொடுக்க வேண்டும் மற்றும் கொடுப்பது என்றால் தானாகவே பெறுவது என்பதாகும். யார் வேண்டுமானாலும் எந்த நேரம் எந்த ரூபத்தில் சம்பந்தம் தொடர்பில் வந்தாலும் எதையாவது பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டும். மாஸ்டர் வள்ளலாகிய உங்களிடம் வந்துவிட்டு வெறுங்கையுடன் செல்லக்கூடாது. எவ்வாறு பிரம்மா பாபாவை பார்த்துள்ளீர்கள்? போகும்போதும் வரும்போதும் ஒருவேளை யாராவது ஒரு குழந்தை முன்னால் வந்தால் ஏதாவது அனுபவத்தை அடையாமல் காலியாக செல்ல மாட்டார்கள். யார் வந்தாலும் சந்தித்தாலும் ஏதாவது வழங்கினேனா அல்லது காலியாக சென்றார்களா என்பதனை சோதனை செய்திடுங்கள். யாரெல்லாம் பொக்கிஷங்களினால் நிறைந்திருக்கின்றார்களோ அவர்களால் கொடுக்காமல் இருக்க முடியாது. அளவிட முடியாத இடைவிடாத வள்ளலாகுங்கள். யாராவது கேட்கட்டும் என்பது வள்ளலிடம் இருக்காது. என்னால் ஒரு பொழுதும் இவர்கள் கேட்டால் வழங்குவேன் என்று பார்க்க மாட்டார்கள். அளவிட முடியாத மகாதானி, மகா வள்ளலாக இருப்பவர்கள் சுயம் தானாகவே வழங்குவார்கள். எனவே மகான் வள்ளலாகி கொடுங்கள் என்பதே இந்த வருடத்தின் முதல் சேவையாகும். நீங்கள் வள்ளல் மூலம் கிடைத்தவற்றை கொடுக்கின்றீர்கள். பிராமணர்கள் எவரும் யாசிக்கக்கூடியவர்கள் அல்ல, ஆனால் சகயோகி ஆவீர்கள். எனவே பிராமணர்கள் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் தானம் கொடுக்க வேண்டாம், சகயோகம் கொடுக்க வேண்டும். இது முதல் நம்பர் சேவையாகும். மேலும் கூடவே பாப்தாதா வெளிநாட்டு குழந்தைகளுக்கு கூட மகிழ்ச்சியான செய்தியை கேட்டார்கள். ஓம் சாந்தி.
சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும் சிவனின் துணையே போதுமே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும் சிவனின் துணையே போதுமே.
சிவனின் குடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. உலகத்தில் உள்ள உறவுகள் எல்லாம் எதை எதையோ இங்கு எதிர்பார்க்கும். அனைத்திலும் உயர்ந்த தந்தையின் மனமோ அன்பு ஒன்றையே எதிர்பார்க்கும். உலகத்தில் உள்ள உறவுகள் எல்லாம் எதை எதையோ இங்கு எதிர்பார்க்கும். அனைத்திலும் உயர்ந்த தந்தையின் மனமோ அன்பு ஒன்றையே எதிர்பார்க்கும். அன்பை தந்திடும் நல் உள்ளமே, ஆண்டவர் வாழும் நல் இல்லமே. உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும் சிவனின் துணையே போதுமே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. இருண்ட வாழ்வில் ஒளியினை ஏற்ற ஈஸ்வரன் இறங்கி வந்தாரே. இரும்பாய் போன இதயத்தை எல்லாம் பொன்னாய் மாற்றம் செய்தாரே. இருண்ட வாழ்வில் ஒளியினை ஏற்ற ஈஸ்வரன் இறங்கி வந்தாரே. இரும்பாய் போன இதயத்தை எல்லாம் பொன்னாய் மாற்றம் செய்தாரே. தந்தை தந்த அன்பிலே மறந்தேன் உடலெனும் உணர்வையே. உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும் சிவனின் துணையே போதுமே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே.
சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. உலகம் முழுவதும் எதிர்த்து வந்தாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து வந்தாலும் சிவனின் துணையே போதுமே.
உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும் சிவனின் துணையே போதுமே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே.